Mithunam வந்து மிரட்சி, மிரண்டு வெற்றி, வளர்ச்சி, அப்படி ஒரு தூக்கு தூக்கு பட்டைய கிளப்பும். ஒன்றும் பயப்படவே பயப்படாதீங்க சார். ஜென்ம குரு வருது சார் மிதுனத்துக்கு, 10ஆம் இடத்துக்கு சனி வர்றது சார், இதெல்லாம் பிரச்சனையா? ஜென்ம குரு ஒரு அலைச்சலை கொடுக்கும், அது வேற டாபிக். ஆனா அதுலயும் இந்த கேதுவும் ராகுவும் உங்களுக்கு என்ன செய்ய காத்திருக்காங்க? முதல்ல உங்க முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். நீங்க தொட்டது பூரா துலங்கும். நீங்க என்ன கேட்கறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கான பாசிட்டிவிட்டி அடுத்த மூமெண்ட் சூப்பரா இருக்கும். இடமாற்றம் நல்லா இருக்கும், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், வெற்றி சூப்பரா இருக்கும், புகழ் நல்லா இருக்கும், கீர்த்தி கிடைக்கும், பெருமை கிடைக்கும், உங்களோட கம்யூனிகேஷனுக்கு ஒரு பவர் கிடைக்கும். இது எல்லாமே உண்டு. 9ல இருக்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களை வெளிநாடு பயணிக்க வைப்பார், அல்லது தூர தேசங்களுக்கு பயணிக்க வைப்பார், அல்லது வேற மொழி பேசுற இடங்களுக்கு பயணிக்க வைப்பார். ராகுவோட வேலை இது. 9ல இருக்கிற ராகு உங்க தந்தையாருக்கு உடம்புக்கு சரியில்லாம இருந்தா இப்ப குணப்படுத்தி விட்டுருவாரு. நல்லாதான் இருக்காரு சார்னா டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்து இருக்கணும். அந்த ராகு உங்களை கொஞ்சம் டென்ஷன் படுத்தியும் பார்ப்பார், அலைச்சல் அதிகமா இருக்கும்.